மகாபாரதம் என்னும் மாபெரும் இதிகாசம் பற்றி நாம் நன்கு அறிவோம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட கிருஷ்ணர் தலைமையில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த மாபெரும் யுத்தமே மகாபாரதம் ஆகும். குருஷேத்திர போரில் கிருஷ்ணர் பாண்டவர்களின் புறம் இருந்தாலும் அவர் போரில் ஆயுதமேந்தி போரிடவில்லை. கிருஷ்ணர் போரில் ஆயுதமேந்தி போரிடாமல் இருந்ததற்கும் துரியோதனனுக்கு தன் நாராயணி சேனையை வழங்கியதற்கும் பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் துரியோதனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இருந்த நெருங்கிய முறையாகும். இவர்களின் உறவு முறை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த பதிவில் கிருஷ்ணருக்கும் துரியோதனனுக்கும் இருந்த உறவு முறை என்ன, அது எப்படி ஏற்பட்டது என்பதை பற்றி பார்க்கலாம். கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு நண்பர், தத்துவ ஞானி, வழிகாட்டி, குரு என பல முறைகளில் உதவி புரிந்தார் என்பதை நாம் அறிவோம். ஆனால் அவர் கௌரவர்களுடன் கொண்டிருந்த நெருக்கமான உறவு முறை பற்றி நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மகாபாரதம் படித்த அனைவருக்குமே நன்கு தெரியும், கிருஷ்ணர் திரௌபதியின் பாதுகாவலராகவும் உற்ற தோழனாகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் இருந்தார் என்று. ஆனால் கிருஷ்ணர் ஏன் கௌரவர்களுக்கு உதவவில்லை என்று கூற முடியாமல் போனது தெரியுமா? ஏனெனில் இவர் கௌரவர்களுடன் கொண்டிருந்த உறவு அப்படி. ஆமாம், துரியோதனனும் கிருஷ்ணரும் சாஸ்திரம் மற்றும் சட்டப்படி நெருங்கிய உறவினர் ஆவார். ஆனால் இந்த உறவு முறை துரியோதனன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கிருஷ்ணர் எப்பொழுதும் அவரின் எல்லையை கடக்காமல் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அந்த உறவு முறைக்கு மதிப்பளித்தார். குருஷேத்திர போர் நடந்ததற்கு சில காலங்களுக்கு முன்னால் கிருஷ்ணரின் மகன் சம்பா துரியோதனனின் மகள் லட்சுமணாவை கிருஷ்ணர் எப்படி ருக்மணியை தூக்கி கொண்டு வந்து திருமணம் செய்தாரோ அதே போல திருமணம் செய்து கொண்டான். இதனால் கிருஷ்ணரும் துரியோதனனும் சம்பந்தி முறை ஆவார். கிருஷ்ணருக்கு மொத்தம் எட்டு தலைமை மனைவிகள் இருந்தனர். அவர்களின் பெயர்கள் முறையே ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, மித்ரவிந்தா, நாகநஜிதி, லட்சுமணா, பத்ரா மற்றும் கலிண்டி ஆகும். சம்பா கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் மகனாக பிறந்தவன் ஆவான். இவனும் இவனின் தந்தையைப் போல பல குறும்புகள் செய்தான். கிருஷ்ணரின் கடுமையான தவத்திற்கு பின்னரே சம்பா பிறந்தான். அவரின் நோக்கத்தாலும் தவத்தாலும் மகிழ்ந்த சிவன் அவர் விரும்பிய வரத்தை அவருக்கு தந்தார். கிருஷ்ணர் சிவன் போலவே தனக்கு மகன் வேண்டும் என்று வரம் கேட்டார். சிவன் அழிவின் கடவுள் என்பதை நாம் நன்கு அறிவோம். பின்னாளில் யாதவர்களின் அழிவிற்கு காரணமாக இருந்ததும் சம்பாதான். துரியோதனனுக்கும் பானுமதிக்கும் லக்ஷ்மணா என்னும் மகள் பிறந்தாள். அவள் திருமண வயதை எட்டியவுடன் துரியோதனன் அவளுக்கு திருமணம் செய்து வைப்பதாக சுயம்பரத்திற்கு ஏற்பாடு செய்தான். சுயம்பரம் என்பது தந்தையால் மகளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை தேர்வு செய்ய நடத்தப்படும் சடங்காகும். பல இளவரசர்கள் இந்த சுயம்பரத்தில் கலந்து கொண்டனர். சம்பாவிற்கும் லட்சுமணாவிற்கும் முன்கூட்டியே ஒருவரை ஒருவர் பிடித்து விட்டது. எனவே சுயம்பரம் தொடங்குவதற்கு முன்பே சம்பா அரண்மனைக்குள் புகுந்து லட்சுமணாவை தூக்கி கொண்டு சென்று விட்டார். ஆனால் அதற்கு பிறகு அவன் கௌரவ சேனையால் சுற்றி வளைக்கப்பட்டு அவனின் செயலுக்காக சிறையில் அடைக்கப்பட்டான். சுயம்பரத்தில் மற்ற இளவரசர்கள் யாரும் லக்ஷ்மணாவை திருமணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. லக்ஷ்மணா ஏற்கனவே இன்னொருவனால் கவர்ந்து செல்லப்பட்டதால் ருக்மணி எப்படி கிருஷ்ணரை மணந்து கொண்டாலோ அதே போல் லக்ஷ்மணாவையும் சம்பாவைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டது. இதற்கிடையில் கிருஷ்ணாவின் மூத்த சகோதரர் பலராமர் சம்பா அஸ்தினாபுர சிறையில் அடைக்கப்பட்டது அறிந்து கடும் கோபமுற்றார். அவர் துரியோதனனிடம் சம்பாவை விடுதலை செய்து தனது மகளுக்கு மணம் முடித்து வைக்கும்படி துரியோதனனிடம் கூறினார். ஆனால் பாண்டவர்களின் ஆதரவாளரான கிருஷ்ணரின் மகனை தன் மகளுக்கு மணம் முடிக்க துரியோதனன் மறுத்துவிட்டான். துரியோதனனின் முடிவால் கோபமுற்ற பலராமர் சம்பாவை பலவந்தமாக விடுவிக்க முயற்சி செய்தார். கௌரவ சேனை அவரை தடுக்க முயலவே அனைவரையும் கொல்ல துவங்கினார் பலராமர். அவர் சம்பாவை விடுவிக்கவில்லை எனில் மொத்த அஸ்தினாபுரத்தையும் கங்கையில் மூழ்கடித்து விடுவதாக கூறினார். கிருஷ்ணர் மற்றும் பலராமருக்கு பயந்த துரியோதனன் அவர்களின் ஆணையை ஏற்று சம்பாவை விடுதலை செய்தான். விருப்பம் இல்லை என்றாலும் தன் மகளை சம்பாவிற்கு மணம் முடிக்க ஒப்புக்கொண்டான். அவர்களின் திருமணம் கந்தர்வ முறைப்படி நடத்தி வைக்கப்பட்டது.